கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது, உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது.
பிரியமானவர்களே, உங்களை யாவரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த கிருபையுள்ள நிகழ்ச்சிக்கு அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து பயன்பெறுவது குறித்து மிகவும் கர்த்தருக்குள்ளே நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். நீங்கள் அனுப்புகிற கடிதங்கள் வாட்ஸ்அப் மூலமாகவும் எஸ்எம்எஸ் மூலமாகவும் நீங்கள் அனுப்புகிற தகவல்கள், கருத்துக்கள், ஜெப விண்ணப்பங்கள் இவைகளெல்லாம் எங்களை கர்த்தருக்குள்ளே மிகவும் உற்சாகப்படுத்துகிறது. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே தபால் வழியில் பைபிள் பாடங்களை படித்து அழகிய சான்றிதழும் முழு வேதாகமும் பரிசாக பெற உங்களை அன்போடு கூட நான் ஊக்கப்படுத்துகிறேன். இந்த நாளில் நம்முடைய செய்தியாளர் கிருபையுள்ள வார்த்தை பத்திரிகையின் ஆசிரியரும் ஜேசி ஸ்கூல் ஆஃப் இவாஞ்சலிசத்தின் இயக்குனரும் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக உலகமெங்கும் கர்த்தருடைய வார்த்தை போதித்து வருகிறதுமான போதகர் டாக்டர் philemon rajah ஐயா அவர்கள்.
அருமையானவர்களே, ஒரு வாலிபன், இள வயது, அவனுக்கு தொடர்ந்து தீமை நடந்து கொண்டிருக்கிறது. அவனை கொன்று போடுகிற அளவுக்கு போய் கடைசியிலே அவன் வாழ்க்கை தப்பி பிழைத்து அவன் வாழ்க்கையிலே முன்னேறி கொண்டிருக்கிறான். அப்பொழுது ஒரு முறை அவன் முன்பாக பசிக்கு உணவு தாருங்கள் என்று கையேந்தி ஒரு கூட்டம் நிற்கிறது. அந்த கூட்டத்தை பார்த்த உடனே அவன் ஆச்சரியப்படுகிறான். யாருன்னு கடைசியில பார்த்தா, யாரெல்லாம் சேர்ந்து அவனை கொன்று போடும்படியாக இருந்து அவனை தூக்கி எறிந்தார்களோ அவர்களே அவனுக்கு முன்பாக வந்து பசிக்கு உணவுதா என்று கையேந்தினார்கள். இது நம்ம எல்லாருக்கும் நன்றாக தெரியும். யோசேப்பும் அவன் உடன் பிறந்தவர்களுக்கும் நடந்த நிகழ்ச்சியை பற்றி பைபிள் நமக்கு சொல்லுகிறது. ஆம், தீமையை வெற்றி கொள்ள நாம் கற்றுக்கொள்ளும்படியாக பைபிள் போதிக்கிறது மாத்திரமல்ல, அது அப்படி செய்தவர்களை சொல்லி அந்த நிகழ்ச்சிகளினாலே நிரம்பி இருக்கிற போதனை நிறைந்த நூல்தான் பைபிள் என்பதை நாம் மறந்து போய்விட வேண்டாம். கான்குயரிங் ஈவில், தீமையை நாம் வெற்றி கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். பிரியமானவர்களே, பைபிளும் வெற்றியை பற்றி பேசுதுங்க. அது என்ன வெற்றியை பேசுதுன்னா, தீமை செய்தவர்களை எப்படி அழித்து நீ வெற்றி பெறுவது என்று பைபிள் சொல்லிக் கொடுக்கவில்லை. தீமையின் மீது நாம் எப்படி வெற்றி பெற வேண்டும் என்பதை பைபிள் சொல்லிக் கொடுக்கிறது. கொஞ்சம் நன்றாக ஆழமாக கவனிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். தீமை செய்கிற சிந்தனை, பேச்சு, செயல் ஏதாவது நம்மகிட்ட இருக்குதான்னு பாருங்க. இதுல என்ன தெரியுமா நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான காரியம், நாம தீமையை செய்யறோமா, தீமையை நினைக்கிறோமா, தீமையை பார்க்கிறோமா அப்படின்ற எண்ணம் இல்லாமல் போகுது. அப்படி ஒரு ஐடியாவே இல்லாம போகுது. ஏன் தெரியுமா? உலகமும் உலகத்தை சார்ந்த எல்லாமே தீமையினால நிறைஞ்சிருக்கு. அதனால நமக்கு தெரியல. அதனாலதான் தனிப்பட்ட வேத வாசிப்பு, குடும்ப வேத வாசிப்பு, காலை இரவிலே வேத வாசிப்பு, கூடி வந்து வேதம் படித்து தியானம் செய்வது நமக்கு அவசியம். ஆபகூக் ஒன்று பதிமூன்று.
தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணனே, அநியாயத்தை நோக்கி கொண்டிருக்க மாட்டீரே, பின்னை துரோகிகளை நீர் நோக்கி கொண்டிருக்கிறது என்ன?
நன்றாக மனசுல வச்சுக்கணும், தீமையை அவர் சகிக்க மாட்டார். யாராயிருந்தாலும் சரி, கவனம் உள்ளவர்களாக நாம் வாழ வேண்டும். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தொன்பதுல இருந்து நாற்பத்தி ரெண்டு வசனத்துல இருந்து தீமைக்கு தீமை செய்யாமல் இருப்பதற்கு அவர் சொல்லி கொடுக்கிற அந்த பிராக்டிக்கல் நடைமுறை வாழ்க்கையில மாத்தி யோசிக்க சொல்லி சொன்னேன் அல்லவா? எனக்கு தாரும் தாரும் என்று வருகிற ஆண்டு கேட்பதை விட எனக்கு கொடுத்திருக்கின்ற ஆசீர்வாதத்தின் ஊற்றிலே நானோ பிறரோ மண்ணை அள்ளி போட்டிருந்தால் அதை நான் சுத்தம் பண்ணி, என்னை நான் சுத்தம் பண்ணி, எனக்குள்ளே இருக்கிற ஆசீர்வாதத்தை நான் அனுபவிக்கிற ஞானத்தை எனக்கு தாரும் என்று வருகிற ஆண்டுக்கு நாம் எல்லாரும் யோசிப்போம். அவர் எது கொடுத்தாலும் குறைச்சு கொடுக்கறது, காணாம போறது, இல்லாம போறதெல்லாம் பண்றது இல்லைங்க. நாம தாங்க அதை என்னமோ பண்ணி வச்சிருக்கோம். அதை மனதிலே வைத்துக் கொள்வோம். நல்லா கவனிப்போம். இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தீமையோடே எதிர்த்து நிற்க வேண்டாம். கோடு போட்டு கொள்ளுங்க, சாதாரணமா நினைக்காதீங்க. தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். அடுத்து இந்த தீமை நடக்கும் பொழுது அதிலிருந்து நாம் எப்படி எதிர்த்து அதை கடந்து வருவது என்று சொல்லிக் கொடுக்கிறார். ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறு கன்னத்தையும் திருப்பி கொடு. உன்னோட வழக்காடி உன் வஸ்திரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இருக்கிறவனுக்கு உன் அங்கியையும் விட்டுவிடு. கிறிஸ்தவ குடும்பங்கள் ஒரு முறை ஒரு பிரபல்யமான வக்கீல்கிட்ட நான் பேசினேன். அவங்க சொல்றாங்க, இன்னொரு இடத்துல ஒரு பிரபல்யமான ஒரு வக்கீல் பேசினார், அதையும் நான் கவனிச்சேன். குடும்ப நல வழக்கு நடக்குது பார்த்தீங்களா, ஃபேமிலி கோர்ட். அந்த குடும்ப நல வழக்குல கணவன் மனைவி பிரிவினை கேட்டு வருகிறார்கள். அதாவது என் நாங்கள் செய்து கொண்ட திருமணத்தை ரத்து செய்து விடுங்கள், அதாவது இவன் இனிமேல் எனக்கு கணவன் அல்ல, இவள் எனக்கு மனைவி இல்லை என்று சொல்லிவிடுங்கள். ஏன்னா சட்டப்படி நடக்கவில்லை. சரி, யாரு ரொம்ப போறான்னா ரொம்ப படிச்சவங்க தான் முதல்ல போறாங்க.
யாரு ரொம்ப போறாங்கன்னா, ரெண்டு பேரு சம்பாதிக்கிறாங்கல்ல, ஒருத்தர் தயவுல ஒருத்தர் வாழ தேவையில்லைன்ற மனோநிலை வந்த உடனே, நான் என் காசு என் பணம் என் சம்பாத்தியம் நான் வாழ்ந்துக்கிறேன், உன் காசு ஓன் பணம் ஓன் சம்பாத்தியம் நீ வாழ்ந்துக்க. சரி, நீ ரெண்டு பேரும் வாழ்ந்துக்குவ, நீ ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்து பெத்த பிள்ளை எங்க கொண்டு போய் விடுறது? ஒரு கத்தி எடுத்த ஆளுக்கு நடுவுல ஒண்ணு வெட்டிட்டா ரெண்டு பேரும் பாதிக்கு எடுத்துட்டு போயிட வேண்டியதானே. பழைய ஏற்பாட்டுல சொல்லப்படுது இல்ல, என் பிள்ளை அவ இப்படி பண்ணிட்டா இந்த பிள்ளை. அப்ப சாலமோன் சொல்றாரு, அவர் கத்தி எடுத்துட்டு வா, ரெண்டா வெட்டுவோம் அப்படின்னப்ப வேகமா ஒருத்தி சொல்றா, ஐயா நான் பெத்த பிள்ளைதான், எனக்கு வேண்டாம், என் பிள்ளை சாவறத விட உயிரோடு இருந்தா போதும். என்னெல்லாம் இந்த உலகம் சொல்லி கொடுக்குதுங்க. அப்ப கணவனும் மனைவியும் பிரச்சனை. அடுத்து இன்னும் தாண்டி போனான், ரொம்ப வேதனையா இருக்கு. தேவன் ஒருவனை அல்லவா படைத்தேன், அவனுக்கு ஒருத்தி அல்லவா படைத்தேன், கடைசி வரைக்கும் ரெண்டு பேரும் ஒன்னா வாழணும் என்று அல்லவா நான் படைத்தேன் அப்படின்னு சொல்லி கொடுக்கிற வேதம், போதிக்கிற வேதம், கணவனும் மனைவியும் கடைசி வரைக்கும் ஒன்றாய் இருக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கிற இந்த வேதத்தை நம்புகிற கூட்டத்துல கிறிஸ்தவ குடும்பங்கள் தான், கிறிஸ்தவ குடும்பத்து பிள்ளைகள் தான் இந்த குடும்ப நல கோர்ட்ல போய் விவாகரத்துக்கு ஐம்பது சதவீதம் கேட்கிறாங்க. ஊழியக்காரரை கூப்பிடுறோம், ஜபம் பண்றோம், என்னென்னமெல்லாம் செய்யறோங்க திருமணத்துல. அப்பா அம்மா தாயே தகப்பனே தயவோட கேட்கிறேன், இந்த காரியம் கர்த்தரால் வந்தது அப்படின்னு சொல்லி சொல்றோமே, கொஞ்சம் நெஞ்ச தொட்டு கேள்வி கேட்போமா? என் ஜாதியால வந்தது, என் படிப்பால வந்தது, என் மதிப்பால வந்தது, நான் விரும்பினபடி நடந்தது, இதுதான் இன்று நடந்து கொண்டிருக்கிறது. கேட்டா அப்பா சந்தோஷம், கேட்டா அம்மா சந்தோஷம், கேட்டா புள்ள சந்தோஷம். யாரோ ஒருத்தர் சந்தோஷப்படுத்துறதுக்காக நாம் திருமணத்தை செய்து கொண்டிருக்கிறோம். ஆணையும் பெண்ணையும் படைத்து குடும்பத்தை நடத்து, அதுவும் கிறிஸ்து வந்த பிற்பாடு ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தை நடத்துன்னு சொல்றப்ப யாரு யாரை கல்யாணம் பண்ணணும், ஏன் கல்யாணம் பண்ணணும், எதுக்கு கல்யாணம் பண்ணணும், கல்யாண திருமணம் செய்து எப்படி வாழ வேண்டும், திருமண வாழ்க்கையில எப்படி எல்லாவற்றையும் ஒருவரை ஒருவர் சகித்து கொண்டு நடக்க வேண்டும் என்று இவ்வளவு விவரம் பேசுகிற இந்த வேதாகமத்தினுடைய போதனைகள் திருமணத்துக்கு முன்பாக நம் பிள்ளைகளுக்கு நம்மாலே சொல்லிக் கொடுக்கப்படுகிறதா? பேசுறப்பயே ஐம்பது சதவீத கிறிஸ்தவ குடும்பங்களில, மன்னித்துக் கொள்ளுங்கள், யாரையும் குறை சொல்ல யோசிக்க சொல்றேன், மாற்றி யோசிங்க. பையன் இப்பதான் வேலைக்கு சேர்ந்திருப்பான், அவன் பெர்மனன்ட் ஆயிட்டான்னு சொல்லி சொல்லுவோம்.
பொண்ணை பத்தி அந்த நிலையை பத்தி கொஞ்சம் பொய் சொல்லுவோம், நம்ம செய்ய போற காரியத்தை பத்தி பொய் சொல்லுவோம், அல்லது நாங்க செய்யற அளவுக்கு தகுதி உள்ளவங்க இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி தேடி போவோம். ஒன்னே ஒண்ணு தேவாலயத்துக்குள்ள நடக்குது, சரியா, அல்லது சபை கட்டடத்துக்குள்ளே நடக்கிறது, அல்லது ஒரு மண்டபமே இருந்தாலும் தேவனுடைய பிள்ளைகளை ஊழியக்காரர்களை கூப்பிட்டு பைபிள் வாசிச்சு பாட்டு பாடி ஜெபம் பண்ணி பிரசங்கம் பண்ணி கர்த்தருடைய நாமத்தினாலே அந்த தாலி எடுத்து கொடுத்து திருமணம் நடக்குது. அப்ப அந்த அதை வந்து ஒரு நிகழ்ச்சியா மாத்திட்டோம் எல்லாரும். திருமணம் என்பது ஒரு ஒரு ப்ரோக்ராம், ஆங்கிலத்துல சொன்னா ஒரு ஈவெண்ட், ஒரு நிகழ்ச்சி. இத்தனை பேர் வந்தாங்க, இவங்களுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் வாங்கணும், இவ்வளவு நகை போட்டாங்க, இவ்வளவு படிச்சிருக்காங்க, இவ்வளவு எல்லாம் இருக்குது, இத்தனை தேவனுடைய மனுஷங்க வந்து ஜெபம் பண்ணி எல்லாம் நடத்துனாங்க. நிகழ்ச்சி நடத்துறதுக்கா திருமணம்? நம்முடைய தாத்தா பாட்டி பூட்டேன் அப்படின்லாம் நம்ம பேசுறோம்ல, எல்லாரும் அவங்கவுங்க வீட்டு வாசல்ல இருக்கிற பத்து பேரை கூப்பிட்டு வச்சு திருமணம் நடத்துனாங்க. அத்தனை பிள்ளைகளை பெற்று அதுகளை கல்யாணம் பண்ணி கொடுத்து அதுகளுக்கும் பிள்ளைகளை பார்த்து வாழ்ந்தாங்கங்க. அப்ப அவங்க கடவுளை நம்பி இருந்தாங்கங்க. இன்னைக்கு நம்முடைய பெருமையை காட்டுவதற்கு திருமணங்கள் நடக்கிறது. உணவுகள் எவ்வளவு சீரழிக்கப்படுகிறது தெரியுமா திருமணங்களிலே? உடைகள் எவ்வளவு வீணாக்கப்படுகிறது தெரியுமா திருமணங்களிலே? சரி, அதெல்லாம் நான் குறை பேச வரல. நான் என்ன சொல்ல வருகிறேனே என்றால், நாம தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம், பொறுத்து போங்க, வழக்காடுவதற்கு இடம் கொடுக்க வேண்டாம் என்று சொல்லப்படுகிறது. இதெல்லாம் தீமையானதாக இருக்கிறது. உன் அங்கியையும் சேர்த்து கொடுத்துருன்றாரு. ஒருவன் உன்னை ஒரு மைல் தூரம் வர பலவந்தம் பண்ணினால் அவனோட ரெண்டு மைலுக்கு போ அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லுகிறார். கேட்கிறவனுக்கு கொடு, கடன் கேட்கிறவன்ட்ட நீ இல்லைன்னு சொல்லி சொல்லிடாத அப்படின்னு சொல்லி அவர் அழகா சொல்றாரு. ஆனா இவ்வளவு கடன் கேட்கிறவனுக்கு கொடுன்னு சொல்றாருல்ல, நீ கடன் கேளுன்னு எங்கேயும் சொல்லலை. கவனிச்சிங்களா? நம்முடைய குடும்பங்கள்ல என்ன சொல்றோம்? இவ்வளோ கடன் வாங்கி கல்யாணம், பையன் ஏன் துணைக்கு இருக்கணும்? அவன் கல்யாணத்துக்கு வாங்கின கடன் அவன் கட்டணும்ல. யாராவது பையன் வீட்லேயோ பொண்ணு வீட்லேயோ இந்த பொண்ணை நம்பி கல்யாணம் வாங்கி இந்த கடனை நடத்துகிறோம், இந்த பையனை நம்பி கடன் வாங்கி கல்யாணம் நடத்துகிறோம், அதை கட்டி முடிக்கிற வரைக்கும் இவருக்கு தான் இந்த பொறுப்புன்னு சொல்லி பொண்ணு மாப்பிள்ளை கேட்போமா? அதெல்லாம் இல்லை, மூடி மறைச்சு தானே கேட்குறோம். அப்போ அது தீமை தானே, அது பொய் தானே. அதுல மாத்திரம் இல்லை, தேவனுடைய காரியங்களையும் உதாசீனம் பண்ணுகிறோம்.
மறந்து போய்விட வேண்டாம். தீமை வெற்றி பெறாதபடி கவனமாக இருங்கள். நாம் தீமை செய்யாதிருந்தும் நமக்கு தீமை செய்தவர்களுக்கு நாம தீங்கு செய்யாம இருப்பதின் மூலமாக தீமையின் மீது வெற்றி பெறுகிறோம். ஆண்டவரை இயேசுவை போல நாம் தீர்மானித்து பிறர் மகிழ்ச்சியாய் வாழ்வதற்காக எனக்கு என்ன தீமை வந்தாலும் நான் ஏற்றுக்கொள்வேன். இது ஒன்றும் பெரிய புது போதனை இல்லைங்க, இதெல்லாம் சாத்தியம் இல்லாத இல்லைங்க. தீமை செஞ்சாலும் நன்மை செய்கிறதுக்கு இந்த உலகத்துல இன்னைக்கும் நிறைய பேர் உயிரோடு இருக்காங்க. ஏன் நீங்களே உயிரோடு இருக்கீங்க, நானே உயிரோடு இருக்கேன். தீமை செஞ்சாலும் நன்மை செய்யும். யாருக்குன்னு சொல்லவா? நம்ம பெத்த புள்ள என்ன தீமை பண்ணாலும் அதுக்கு நல்லது நடக்கணும்னு நினைப்போம். அப்ப இந்த குணம் இயல்பாவே நம்மகிட்ட இருக்குல்ல, அதை கொஞ்சம் அதிகரிக்க சொல்றாரு, அவ்வளவுதான். நம்ம பெத்த புள்ள, நம்ம அப்பா அம்மா, என் கூட பிறந்தவங்க, என் உறவுன்னு நம்ம நினைக்கிறோம்லங்க, அதை தாண்டி பொதுவானவர்களுக்கும் திருச்சபையில உள்ளவர்களுக்கும் தீமை செய்தாலும் அவங்களுக்கும் நாம நன்மை செய்யும்படியான குணத்தை வெளிக்காட்ட வேண்டும். இல்லாத எதையுமே நம்மளை செய்ய சொல்லலைங்க ஆண்டவர். கடினமானதெல்லாம் இல்லைங்க. நாமளாவே ஒரு செவுரு கட்டிட்டோம், இவ்வளவு தூரம் தான் என்னால செயல்பட முடியும். ஆண்டவர் சொல்றாரு, உன் சொந்த முடிவாகி அந்த செவிற்றை உடைத்து போட்டு விட்டு தீமை செய்யறவனுக்கு நன்மை செய்யு. நீ நன்மை செஞ்சு உனக்கு தீமை செஞ்சாலும் அதை சகித்துக்க என்று சொல்லி சொல்லுகிறார். அடிக்கிறான் அப்பா அம்மாவை பையன். அடுத்த நாள் வந்து பசின்னு நின்னா, ஐயோ ஒன்றும் இல்லையே, இந்தா கையில் ஏதாவது வச்சுக்க, போய் சாப்பிடு அப்படின்னு. அப்போ பக்கத்து வீட்டுக்காரவங்க சொல்கிறாங்க, போய் கையில் காசு கொடுக்குறியே, போகிற வழியில் குடிச்சிட்டு போய் என்ன பண்ண என்ன பண்ண சொல்கிறீங்கங்க, பெத்துட்டோங்க, நம்ம உயிரோடு இருக்கிற வரைக்கும் அதை பார்க்கணும் இல்லைங்க. நம்ம கண்ணுக்கு பின்னாடி அது எப்படி இருந்துட்டு போகுது. இந்த இறக்க குணம் உன் பிள்ளைகிட்ட வந்துச்சேம்மா, உன் கணவன்கிட்ட வருதே, உன் மனைவிட்ட வருதே, உன் பிள்ளைகள்கிட்ட வருதே, உன் பெற்றார்கிட்ட வருதே, உன்னை சா நீ ரொம்ப நேசிக்கிறவங்கள்ட்ட வருதே. ஆண்டவர் நேசிக்காதவங்களுக்கும் இதை காட்டு என்று சொல்லி சொல்லுகிறார். மாற்றி யோசியுங்கள் வருகிற ஆண்டிலே. இது கடினமானதாக நினைக்காதீங்க. நான் தான் சொல்ல வந்தேன் அந்த உதாரணத்தை. நமக்கு ஏற்கனவே அந்த பழக்கம் இருக்குது, அந்த பழக்கத்தை எல்லாருக்கும் மாற்றுங்கள். வன்முறைக்கு எதிராக நாம் நிற்க தேவையில்லை, அதை சகித்து கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். ரோமர் பன்னெண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம்.
பிரியமானவர்களே, பழிவாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார் என்று எழுதியிருக்கிறபடினால் நீங்கள் பழி வாங்காமல் கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள்.
ஐயா, நானா வழிய போல வலிய வந்ததை நான் விடுறதில்லை. இதுதானே உலக சட்டம். தனக்கு மிஞ்சினதுதான் தானம் தரும். அற வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. சித்தர்களும், இந்த மண்ணினுடைய சித்தர்களும் இந்த மண்ணினுடைய மூதாதையர்களும் வேறு எங்கோருந்து வந்தவைகளை நான் பேசவில்லை. இந்த மண்ணில் வாழ்ந்த சித்தர்களும் இந்த மண்ணினுடைய இயற்போதனையும் என்ன அப்படின்னா, நீ வாழ பிறரை கெடுக்காதே, உன் சந்தோஷம் இன்னொருத்தருக்கு இடைஞ்சலா இருக்கக்கூடாது. உன் சுதந்திரம்ன்றது எது வரைக்கும் தெரியுமா? அடுத்தவங்க கிட்ட போகக்கூடாது, அவங்க பக்கத்துல வரைக்கும் போகலாம், அவங்கள அது தொடக்கூடாது. உன் சுதந்திரம் அவங்களுக்கு இடைஞ்சலா இருக்கக்கூடாது. அறம் செய்ய விரும்பு. நாம கத்துக்கிட்டதெல்லாம் பழசெல்லாம் யோசித்து பார்ப்போங்க. இந்த மண்ணிலே நமக்கு இந்த பழக்கம் இயல்பாய் இருக்கிறது. தீதும் நன்றும் பிறர் தர வாரா. என்னமோ உலகத்துல சொல்லப்பட்டதுக்கு நான் விளம்பரம் கொடுக்க வரேன்லாம் நினைக்காதீங்க. நம்ம பைபிளை படிக்கிறத நிறைய நேரம் நாம நினைச்சுக்கிறோம், இதெல்லாம் கஷ்டன்றோம். இன்னைக்கு சில நேரத்துல பொண்ணு பையன் பாக்குறப்ப பேசுற ஒரு பேச்சு கவனிச்சிருக்கீங்க பார்த்தீங்களா? என் பொண்ணுக்கு சமைக்க வராது, அந்த பொண்ணை கட்டிக்கிறதுக்கு உங்க பையன் ரெடியா? சரி, இது ரைட்டா தப்பான்லாம் நான் விளக்கம் பேச வரல. அந்த காலத்துல நல்லா என் பொண்ணு சமைக்கும். ஏங்க கிச்சனுக்காக சண்டை போட்டுக்கிறீங்க? மாமியாரும் மருமகளும் எதுக்கு சண்டை போடுவாங்கன்றீங்க? கிச்சனுக்கு தான் சண்டை போடுவாங்க, வேற ஒன்றும் இல்லை. என் பிள்ளைக்கு எப்படி சமைச்சு கொடுக்கணும்னு எனக்கு தான் தெரியும், ரைட்டா? அந்த அம்மாவை கேட்டா, என் வீட்டுக்காரருக்கு இதை மாதிரிலாம் நான் செய்யணும்னு நான் ஆசைப்பட்டு தானே திருமணம் பண்ணிட்டு வந்தேன், அதை தடை பண்றாங்களே. அப்ப என்னன்னா, என் பாசம் என்பது உறவும் உணர்வும் கலந்தது, அதை நான் வெளிப்படுத்தணும்னு இருந்துச்சு. இன்னைக்கு சமைக்கவே சொல்லி கொடுக்காம அப்பா அம்மா வளர்ந்துட்டாங்க. அப்ப சமையலை பத்தி பேசினா என்னங்க இப்படி புதுசா இருக்குது, ரெண்டு பேரும் வேலைக்கு போயிட்டு வந்து எப்படிங்க செய்ய முடியும்? அதாவது நான் என்ன பேச வரேன்னா, இது ரைட்டா தப்பான்னு பேச வரல. இன்னைக்கு அந்த செய்ய முடியலன்றதுக்கு ஒரு நியாயம் சொல்றோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி எல்லா காரியத்திலுமே நம்ம நியாயம் சொல்ல கத்துக்கிட்டோம். ஸோ நம்ம இயல்பும் நம் மண்ணினுடைய போதனைகளும் வேதாகம போதனைகளும் நாம பழி வாங்க வேண்டாம், பழி வாங்குவது கடவுளுக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் எழுதியிருக்கிறபடி, வசனத்தின்படி தானே, நீங்கள் பழி வாங்காமல் உங்களை பழி வாங்கினவங்களை தீமை செய்தவங்களை கடவுள் தண்டிக்கும்படியாக இடம் கொடுங்கள் என்று சொல்லிக் கொடு. எளிமையா புரிஞ்சுக்கோங்க, மாத்தி யோசிங்க. வர ஆண்டு எல்லாருடைய மனதிலையும் நான் பதிய வைக்க விரும்புறது மாத்தி யோசிங்க. கர்த்தருடைய கிருபை காலைதோறும் புதிதாக இருக்கு. அதனால நமக்கு புதுசா என்ன தரணும்னு அவர் முடிவு எடுத்துக்குவார். அதனால எனக்கு இதைத்தான் அதைத்தானே புதுசா கேட்க வேண்டாம். நம்ம மாத்தி என்ன யோசிக்கணும் அப்படின்னா, வருகிற ஆண்டுல என்கிட்ட எதெல்லாம் இருக்கக்கூடாது, சரி, அப்ப என்கிட்ட எதெல்லாம் இருக்கணும் அது கர்த்தர் தீர்மானம் பண்ணுவார். என்கிட்ட எதெல்லாம் இருக்கக்கூடாது அதையும் கர்த்தர் தீர்மானம் பண்ணுகிறார். ஏன்னா கர்த்தர் தீர்மானம் பண்ணி சொல்லியிருக்காருல பைபிள்ல. அப்ப அன்பு, சந்தோஷம், சமாதானம், சாந்தம், மன்னிப்பு, தயவு, கிருபை, அருள், விருத்தி, பாதுகாப்பு, தீமையிலிருந்து நம்மை காப்பது, இதெல்லாம் அவர் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம். அதை திரும்பி அவர்கிட்ட இன்னொரு தடவை ஞாபகப்படுத்தி பேசணும்னா ஒன்றும் அவசியம் இல்லை. அதெல்லாம் ஏற்கனவே வந்துருச்சு. எப்ப இயேசுவின் ரத்தம் வந்துருச்சோ அந்த ரத்த கோட்டைக்குள்ள இருக்கோமா, அப்புறம் என்னப்பா நம்மளை வந்து என்னப்பா பண்ண போகுது? அதையும் நம்புறோம் இதையும் நம்புறோம், எனக்கு ஒன்றும் புரியல. ஏதோ ஒண்ணு ஒரு அசுத்தாவி பிடிச்சி உன் குடும்பத்தை இப்படி பண்றாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா நீங்க எங்கங்க போயிட்டு இருக்கீங்கன்னா, நான் பிரார்த்தனை பண்ணி பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டேன்றாங்க. இப்ப பரிசுத்தாவி வந்த இடத்துல எப்படிங்க அசுத்த ஆவியும் வந்து எல்லாம் செய்யும்? சரி, வசனம் என்ன சொல்லுது? நீங்கள் மனம் திரும்பி பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் அதிகாரத்தின்படி அவருடைய பெயரின்படி நீங்கள் திருமுழுக்கு பெற்றால் பரிசுத்த ஆவியை நீங்கள் பெற்றுக்கொள்கிறீர்கள் என்று சொல்லுகிறது. அப்ப வசனத்தின்படி திருமுழுக்கு பெற்றவங்களுக்குள்ள பரிசுத்த ஆவி வந்துட்டாரு. பரிசுத்தம் எங்க வருதோ அதை சார்ந்த எல்லாமே வந்துரும்ல. ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், சாந்தம், இச்சையடக்கம், தயவு, நீடிய பொறுமை, இதெல்லாம் உள்ள வந்துருச்சுல்ல. இதை தாண்டி வேற என்ன வேணும் நமக்கு? ஆவியின் கனிகளால் நிறைந்திருங்கன்னு தானே சொல்றாரு. என்ன ஐயா நீ சொல்றது எங்களுக்கு புரிகிற மாதிரி இருக்குது, புரியாத மாதிரி இருக்குதா? ரொம்ப சந்தோஷம். என்ன சொல்ல வரேன்னா, எல்லாமே நம்ம திருமுழுக்கு பெற்று பாவமன்னிப்பு பெற்ற உடனே நமக்குள்ள அதெல்லாம் வந்துருச்சுங்க. உங்களை யாராவது திருமுழுக்கு பெறாமல் இருந்தால், பாவமன்னிப்பு பெறாமல் இருந்தால் இன்னைக்கே ரெடி ஆகுங்க. இன்னைக்கே உங்களை ஒப்பு கொடுங்க. உங்களுக்கு விருப்பமான எங்கள்கிட்ட தொடர்பு கொள்ளுங்க, நாங்களும் உதவி செய்றோம். சரி, அடுத்து முக்கியமாக கவனிங்க. அப்ப இதெல்லாம் வந்துருச்சு. சரி, எங்க ஐயா தேடி பார்த்தேன், அப்படி ஒன்றும் நடக்கலையே ஐயா. ஆ, அப்படி வாங்க, அதை தான் யோசிங்க, அதான் மாற்றி யோசிக்க சொல்றேன். ராஜா கல்யாண விருந்து ரெடி பண்ணி அவன் அவன் மதிப்புக்கு சமமா இருக்கிற ஒரு நாலஞ்சு பேரை கூப்பிடுறோம். எல்லாம் ரெடியானவுடனே போய் கூப்பிட போறப்ப, நான் இந்த வேலையா இருக்கிறேன், நான் அந்த வேலையா இருக்கிறேன், நான் இப்படி இருக்கிறேன், அப்படி இருக்கிறேன், என்னால் வர முடியாது என்று சொல்லிவிட்டான். விருந்து யார் வீட்டு விருந்து? ராஜ வீட்டு விருந்து. அந்த விருந்தை ஆயத்தம் பண்ணினது யாரு? ராஜ வீட்டு ஆட்கள். அந்த விருந்துக்கு சாப்பிட கூப்பிடப்பட்டவர்கள் யாரு? அவருக்கு சமமாய் இருக்கிறவர்கள். ரைட்டா? அப்ப அதுல எல்லாம் நிறைவு இருக்கும்ல, எந்த குறையும் இருக்காதுல்ல. நல்லா கவனிச்சிட்டீங்களா? வசனத்தை நல்லா புரிஞ்சுக்குங்க, மாத்தி யோசிப்ப. என்ன நடக்குது? ஆளு வரலன்ன உடனே போய் தெருவுலையும் அங்கேயும் இங்கேயும் இருக்கிற எல்லாரையும் கூட்டிட்டு வந்துட்டார்.
ராஜா விரு ரெடி பண்ண விருந்து, ராஜ விருந்து, அவருக்கு சமமானவர்களை கூப்பிட்டார். அந்த அளவு உன்னதமான விருந்து. இப்ப அந்த திருமண சாலை மக்களால் நிறைந்திருக்கார். ஸோ ராஜா அவங்கள சாப்பிட கூப்பிட்டதுனால, சாப்பிட வந்தவங்களை வந்து பார்க்கறதுனால அவங்களுக்கு மரியாதை கொடுக்கலான்னு வர்றார். அப்ப நிறைய பேர் சாப்பிட்றாங்க. அதில் ஒரே ஒரு ஆளை கண்டுபிடிக்கிறார். நீ எப்படி உள்ள வந்தேன்னு கேட்கிறார். நமக்கெல்லாம் கேட்க ஆச்சரியமா இருக்குல்ல, எங்க தெருவில் நிற்கிறவன் வந்தவன் போறேன் எல்லாத்தையும் கூட்டிட்டு வானா, இதுல என்ன ஒருத்தனை போய் இப்படி கேட்கிறாரு. அப்போ அவர் சொல்றாரு, எல்லாரையும் உள்ள வான்னு தான் நான் கூப்பிட்டேன், ஆனா எல்லாருக்கும் ஒரு திருமண உடை கொடுத்து உள்ள கூப்பிட்டேன்ல, நீ ஏன் அந்த உடை வாங்காம உள்ள வந்த? இவனை தூக்கி என்ன செய்ய? இவ்வளவுதாங்க ராஜாவின் வீட்டு விருந்து சபை. அந்த விருந்துக்கு யார் யாரோ அழைக்கப்பட்டார்கள், அவர்கள் எல்லாம் புறக்கணித்து விட்டார்கள். நீங்களும் நானும் அந்த திருவிருந்திலே பங்கு பெற திருமுழுக்கிலே திருவார்த்தையின்படியாக நம்மை மாற்றி அமைத்து வந்தோம். வார வாரம் திருப்பந்தியிலே பங்கு பெறவங்க திரு விருந்துன்ற வார்த்தை சொல்லப்படுதுங்க. ஆத்துமாவுக்கே விருந்தை ரெடி பண்ணி வச்சவர் இந்த பூமிக்குரிய வாழ்க்கையை நம்மளை விட்டுருவாரா? சரி, இப்ப அப்ப என்ன பிரச்சனை என்னன்னா, நமக்குள்ள வந்து இந்த ஆவிக்குரிய நன்மைகள்லாம் இருக்கு பார்த்தீங்களா, இருக்கிற வரைக்கும் அதை பயன்படுத்துறோம். அது ஒரு சமயத்துல குறையும். விசுவாசமே இருந்தாலும் குறையும். ஏன் அதை பயன்படுத்துறோம்? அது என்னய்யா நாங்க இவ்வளவு நாளும் விசுவாசமே இருந்தாலும் குறையும் அப்படின்னு நாங்க படிச்சதே இல்லையா அப்படின்றீங்களா? கொஞ்சம் நல்லா யோசித்து பாருங்க. விசுவாசமே இருந்தாலும் குறையும். ஏன்னா நம்ம அதை பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறோம். விசுவாசம் எதனாலே வரும்? கேள்வினாலே வரும். கேள்வி எதனாலே வரும்? வேத வசனத்தினாலே வரும். அப்ப இது வரைக்கும் நமக்கு நம்ம உள்ளத்துக்குள்ள இருக்கிற விசுவாசம் இது வரைக்கும் படிச்ச வசனத்தினால அது இருக்கு. இப்ப நம்ம கடைசியா வசனம் படிச்சு எவ்வளவு நாளாச்சு? ஜப கூட்டத்துக்கு வாங்கினா எல்லாரும் ஓடுறோம், பைபிள் ஸ்டடிக்கு வாங்கினா போறதில்ல. எல்லாரும் காலையில ஜபத்தை பண்ணிட்டு வீட்டை விட்டு வெளியே போறோம், பைபிளை படிச்சு தியானம் பண்ணிட்டு வெளியே போல. உன் விசுவாசத்துக்கு நீ தண்ணி ஊத்தலப்பா. உன் விசுவாசம் என்னும் செடி வளருவதற்கு தேவையானதை செய்யாம வாழ்க்கையின் போராட்டங்களை சந்திக்கும் பொழுது விசுவாசத்தின்படி சந்திக்காம, ரைட்டா, வசனத்தின்படி சந்திக்காம தீமைக்கு தீமை செய்யறோம், அல்ல தீமையை எதிர்த்து நிற்கிறோம், அல்லது தீமை செய்தவர்களை சபிக்கிறோம். இப்ப புரியுதா உங்களுக்கு? அப்ப உள்ள இருக்கிறத விருத்தி பண்றது எப்படின்னு யோசிங்கன்ற. புதுசா எதுவும் நம்ம கேட்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா தேவையான எல்லாமே வெளிப்படுத்தப்பட்டு விட்டது. பைபிளை கையில வச்சிருக்கீங்களா? எல்லாரும் படிச்சு பார்த்தீங்களா?
ஆதியாகமத்துக்கு முன்னாடி எபிரேய மொழியிலே இருந்து மொழிபெயர்க்கப்பட்டது பழைய ஏற்பாடு. அப்புறம் வந்தா மல்கியாவுக்கு அப்புறம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் புதிய ஏற்பாடு மூல மொழியாகிய கிரேக்க மொழியிலிருந்து மொழிபெயர்க்கப்பட்டது அப்படின்னு ஆரம்பிக்கும். கடைசியில வெளிப்படுத்தலுக்கு போனீங்கன்னா ஆமேன் முற்றிற்று, முடிந்ததுன்னு இருக்கும் வெளிப்படுத்தல். அப்ப என்ன அர்த்தம்? நாம அந்த தேவன் உண்டாக்கின நிலைமையில பத்திரமா இருக்க, ஊறுகா மாதிரியே இருக்க, காஞ்சு போகாம இருக்க, ஜீவ தண்ணீரை கொடுத்திருக்கிறாரு, ஜீவ அப்பத்தை கொடுத்திருக்கிறாரு, ஜீவ வார்த்தையை கொடுத்திருக்கிறாரு, எல்லாமே உயிருள்ளதை கொடுத்திருக்கிறாரு. ஜீவனுள்ள சபை, ஆவிக்குரிய வாழ்க்கை, அது ஜீவனுள்ள வாழ்க்கை, எல்லாம் உயிருள்ளதை கொடுத்திருக்கிறாரு. அதை பத்திரப்படுத்துற வேலைக்கு நாம தொடர்ந்து அதோட தொடர்புல இருந்து கொண்டே இருக்கணும். அவ்வளவுதாங்க, மறந்து போய்விட வேண்டாம். இயேசு தன்னை அடிக்க வந்தவர்களை திருப்பி அடிக்காமல், அவமானப்படுத்தியவர்களை திரும்பி அவமானப்படுத்தாமல், அவரால் செய்ய முடியாதுன்னு நினைக்காதீங்க, முடிஞ்சதை செய்யணும். இதுதான் தீமையை செய்யாமல் இருப்பது. இது தேவ சித்தம் அல்ல. சில நேரத்துல நாம அடியும் அவமானமும் படுவது நன்மைக்கே, அசிங்கப்படுவது நன்மைக்கே. அதுக்கு பின்னாடி அதுக்குரிய பலன்னு ஒண்ணு இருக்குது. இந்த இயேசு ஒருவனை சுகப்படுத்துறார், பிறவியிலேயே பார்வை இழந்தார். அவங்க எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க, இவன் செய்த பாவமா, இவன் பெற்றார் செய்த பாவமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, தேவனுடைய நாம மகிமைப்படுவதற்காக. அப்ப என்ன தெரியுதுன்னாங்க, சில நஷ்டங்கள் ஆண்டவர் நம்மை பயன்படுத்தி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த விரும்புகிறார். அவர் மகிமைப்பட்டால் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும்ல. அவன் முன்னாடி தானே பார்வை இழந்திருந்தான், பின்னாடி நல்லா ஆயிட்டான்ல. அப்ப நம்மளை சரி பண்ற வேலையை பார்ப்போம். இன்னும் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். லாசரு வியாதியா இருக்கிறான்னு சொன்னாங்க இல்லையா? அவர் மேலும் இரண்டு நாள் தங்கினார். இப்ப வாங்க போலாம் அப்படின்னு கூட்டிட்டு போறார். அப்ப அவங்க சொல்றாங்க, ஐயா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நீங்க வந்திருக்க கூடாதா? அவன் வியாதியா இருக்கிறப்ப சுகப்படுத்த, ஏன் வியாதியா இருக்கிறப்ப சுகப்படுத்தணும்னு எதிர்பார்த்தாங்க? ஏன்னா வியாதியா இருக்கிற எத்தனையோ பேரை இயேசு சுகப்படுத்துனது இவங்களுக்கு தெரியும். அப்ப ஆண்டவர் செய்ததை தெரிஞ்ச வரைக்கும் அவங்க விசுவாச லெவலை வச்சுக்கிட்டாங்க. இப்ப ஆண்டவர் என்ன ஆசைப்பட்டிருக்கிறாரு லாசருடைய மரணத்துல, செத்தவனை உயிரோடு எழுப்புற வல்லமை எனக்கு இருக்குன்னு அவருடைய அப்போஸ்தலருக்கு அவர் சொல்லி கொடுக்க விரும்புறார். அவங்களுக்கு சொல்லி கொடுக்கறத பாடமா சொல்லி கொடுக்காம பயிற்சியா சொல்லி கொடுக்கிறார். அதனால அங்க கூட்டிட்டு போறார். அப்ப மரித்த லாசரு உயிரோட கூட எழுந்தான். எழுகிறதுக்கு முன்னாடி சொல்றாரு, என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான்றார்.
விளங்குதா? நமக்கு தீமை நடந்தாலும் நமக்கு கேடு நடந்தாலும் கொஞ்சம் விசுவாசத்தின்படி பொறுமையா இருப்போம். ஏத்து செய்யாம பழி வாங்குவதை அவர்கிட்ட விட்டுறலாம். அவருக்கு மகிமை உண்டாகத்தக்கதாக நம்ம மூலமா கடவுள் இந்த உலகத்துக்கு பெரிய பெரிய செய்திகளை சொல்லுவார். ஏன்னா என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று இதுக்கு முன்னாடி நிறைய இடத்துல அவர் சொல்லலைங்க. இங்கதாங்க என்னை நம்புறவங்க செத்தா உயிரோட எந்திரிப்பாங்கன்ற பெரிய போதனையை சொல்லி கொடுக்கிறாரு. அது அப்போஸ்தலர் கூட வச்சு பிராக்டிக்கலா சொல்லி கொடுக்கிறாரு. பொறுமையாக இருப்போம். அவரால் செய்யக்கூடியதை நமக்கு செய்வார். தீமையை நாம் செய்யாமல் பார்த்து கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம்.
பரிசுத்த வேதாகமத்தை முறையாக கற்றுப்பெறும் ஆசிர்வாதம் வாழ்க்கையில் கிடைக்காமல் போய்விட்டதே என்று ஏங்குவோருக்கு ஓர் அரிய வாய்ப்பு. நீங்களும் வீட்டிலிருந்தே பரிசுத்த வேதாகமத்தை கற்றுக்கொள்ளலாம். சான்றிதழ் மற்றும் பரிசுத்த வேதாகமத்தை பரிசாக பெற கிருபையுள்ள வார்த்தை தபால் பெட்டி எண் பதினைந்து, அரசரடி, மதுரை ஆறு இரண்டு ஐந்து பூஜ்ஜியம் ஒன்று ஆறு. மேலும் தொடர்புக்கு ஒன்பது இரண்டு நான்கு நான்கு இரண்டு ஒன்று நான்கு நான்கு இரண்டு ஒன்று, ஒன்பது இரண்டு நான்கு நான்கு மூன்று ஒன்று நான்கு நான்கு மூன்று ஒன்று.
அன்பு நேயர்களே, நீங்கள் மதுரையில் இருப்பவர்களானால் எங்களுடன் சபையில் சேர்ந்து ஆராதிக்க உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். எங்களுடைய சபை ஆராதனை நேரங்கள் ஞாயிறு காலை ஒன்பது முப்பது மணிக்கும் மாலை ஆறு முப்பது மணிக்கும் மற்றும் வேத ஆராய்ச்சி புதன் மாலை ஆறு முப்பது மணிக்கும் நடைபெறுகிறது. நடைபெறும் இடம் ஏஜிபி ஹால், நாற்பத்தி ஐந்து சி பார் ஒன், காரனேஷன் தெரு, அரசரடி, மதுரை பதினாறு. சபையில் கலந்து கொண்டு இறையாசி பெற்றுக்கொள்ள உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம். தொடர்புக்கு ஒன்பது இரண்டு நான்கு நான்கு இரண்டு ஒன்று நான்கு நான்கு இரண்டு ஒன்று மற்றும் ஒன்பது இரண்டு நான்கு நான்கு மூன்று ஒன்று நான்கு நான்கு மூன்று ஒன்று. Kirubaiyulla vaarthai, தபால் பெட்டி எண் பதினைந்து, அரசரடி, மதுரை ஆறு இரண்டு ஐந்து பூஜ்ஜியம் ஒன்று ஆறு.